அடேங்கப்பா, இது உன்னோட ரூமா துளசி? நல்ல பளிச்சுன்னு இருக்க, பெயிண்டிங்லாம் நல்லா பண்ணிருக்காங்களே. இதெல்லாம் நீ படிச்ச புக்கா?
இல்லைங்க, எனக்கே என் ரூமை பார்த்தா ஆச்சரியமா இருக்கு, என் ரூமான்ட்டு. முன்னாடி வேற மாதிரி இருக்கும். இப்ப கல்யாணம் முடிஞ்சிருக்குல்ல, அதனால வீடு ஏதோ மெயின்டெனன்ஸ் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கேன். எனக்கு தெரியாம சர்ப்ரைஸா இருக்குன்ட்டு இப்படி பண்ணிருக்காங்க. நல்லா தான் இருக்கு பார்த்தீங்களா, கலர் ஃபுல்லாட்டு. அம்மாட்ட நானும் கேட்கவே இல்லை, இப்ப தானே வர்றேன். நல்லா தான் இருக்குன்னு. அதெல்லாம் நான் அப்பப்ப படிச்ச புக்கும் கைடும் இருக்கும். அது என்ன பெரிய லெவல்ல இல்லை, 8ஆம் கிளாஸ், 9ஆம் கிளாஸ், 10ஆம் கிளாஸ் இதுக்குள்ளதான் இருக்கும்.
ஓஹோ, சர்ப்ரைஸா பண்ணிருக்காங்களா? நல்லாதான் இருக்கு. நம்ம சொந்த வீட்டுல கூட இப்படி கொஞ்சம் கலர்ஃபுல்லா போட்டிருக்கலாம் பத்தியா?
அங்க நல்லா தானே இருக்கு, பச்சையும் வெள்ளையுமா போட்டிருக்கீங்க, நல்லா தான் இருக்கு, போதும். நமக்கு குழந்தை குழந்தை பிறந்துனா அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு ஏத்த மாதிரி பிங்க் கலர்ல மாத்திக்கலாம்.
துளசி, உங்க வீட்டுல உன்னைய எம்புட்டு சொகுசா வளர்த்துருக்காங்க என்ன? ரூம்ல இருந்து சாப்பாட்டுல இருந்து எல்லாம் உனக்கு பிடிச்ச மாதிரி தான் பண்ணிருக்காங்க. நான் உன்னை அந்த மாதிரி பாத்துக்கிறேனா? இல்ல திடீர்னு ஏதோ மனசுக்கு தோணுச்சு, அதான் கேட்கேன்.
என்னங்க திடீர்னு சந்தேகம் வந்துட்டாக்கும்? அப்படியெல்லாம் இல்ல, நல்லா தான் பாத்துக்கிட்டீங்க. நீங்களும் சரி, அத்தையும் சரி, எல்லாருமே என்ன நல்லா பாத்துக்கிட்டீங்க. எங்க வீட்டுல எப்படி பார்த்தாங்களோ அதை விட ஒரு படி மேலதான் பாத்துக்கிட்டீங்க. எங்க வீட்டுல பாத்துக்கிட்டாங்கன்னா அது எங்க அம்மா எங்க அப்பா என்னைய நல்லா பாத்துக்கிட்டு தான் ஆகணும். அதே உங்க வீட்டுல அப்படி இல்லை. நான் வெளி இடத்துல இருந்து வந்த பொண்ணு, என்னைய நல்லா பார்க்கணுங்கிற அவசியம் அவங்களுக்கு இல்லை. இருந்தாலும் மகளை மாதிரி நல்லா பாத்துக்கிட்டாங்க. இன்னும் கிச்சனை கூட விட மாட்டேங்காங்கன்னா பாருங்களேன்.
என் செல்ல பொண்டாட்டி, ஜில்லு பொண்டாட்டி, அது போதுமா? நீ சொன்னியே அதே மனசுக்கு நிறைவா இருக்கு. என்னமோ மனசு உறுத்துனாப்புல இருந்துச்சு. இது இங்க வந்ததுனால கேட்கேன்னு இல்ல, அங்க வச்சே கேட்கணும்னு தான் நினைப்பேன். சரி வேணாம் அப்படின்னு விட்டுருவேன். இன்னைக்குதான் கேட்கணும்னு தோணுச்சு.
போதும் சார், ஐஸ் வச்சதெல்லாம் போதும். கையெடுக்கிறீங்களா? யாராவது வந்தாலும் வருவாங்க.
இது ஐஸ் இல்ல சில்லு, என் செல்ல பொண்டாட்டி நான் கொஞ்சுறேன். ஆமா, என்ன மாப்பிள்ளைய காணவே இல்ல?
துளசி, துளசி. இது என்ன ஜூஸா? ஒரு கப்ல கொண்டு வந்திருக்கீங்க? எனக்கு இல்லையாக்கும், எல்லாம் மருமகனை தான் கவனிப்பீங்க என்ன? ஆமா, இந்த ரூம் என்னம்மா ஃபுல்லா மாறி இருக்குது, பெயிண்ட் எதுவும் பண்ணீங்களா? ஆமா, நம்ம வீட்டுக்கு வந்திருக்க மாப்பிள்ளை இல்ல, கவனிக்காண்டா. அதுவா துளசி, பெயிண்ட் ஒன்றும் பண்ணல, ஏதோ பேப்பராம கலர் பேப்பராம அதை வாங்கி அவ்வளோ ஒட்டி இருக்கான் அவன் தம்பிக்கு வேலை. அத்தானும் அக்காவும் வரும்போது ரூம் வித்தியாசமா இருக்கணும்ட்டு பண்ணியிருக்கான். நல்லா இருக்குல்ல பளிச்சுன்ட்டு? ஆமாம்மா, நல்லா இருக்கு கலர்ஃபுல்லா. அதான் கேக்குறாரு இது ஓன் ரூமான்ட்டு. நான் தான் என் ரூமு எனக்கே அடையாளம் தெரியலங்க அப்படின்ட்டு பேசிட்டு இருக்கேன்.
சரிம்மா சரி, ஜூஸை குடிங்க மாப்பிள்ள. இப்ப சமையல் கொஞ்சம் எல்லாம் பண்ணிட்டேன், நீ கொஞ்சம் தான் பண்ணணும். முடிச்சோன்னா கூப்பிடுறேன். என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஆமா அண்ணி எங்க? அண்ணி வாரேன்னு சொன்னாங்க, இன்னும் காங்கல. சரவணன் தம்பி பூமாரி எல்லாம் கூட்டிட்டு வர சொல்லியிருக்கேன், வருவாங்கல்ல?
ஆ வருவாங்க அத்தை. கொஞ்சம் முன்னாடி தான் போன் போட்டேன். இந்த ஆட்டோவுக்கு சொல்லியிருக்கோம், கிளம்பி வர்றோம்னாங்க. வந்துருவாங்க இப்போ எப்படியும்.
சரிங்க மாப்பிள்ள, ஜூஸை குடிங்க, பேசிட்டு இருக்கீங்க. இப்ப முடிச்சோன்னா கூப்பிடுதேன். பாத்தீங்களா, முன்னாடியெல்லாம் எங்க வீட்டுல சூசு சூப்பு எல்லாம் என்னைய தான் கொண்டு தருவாங்க, குடி குடின்ட்டு. இப்ப பாருங்க, ஒரே ஒரு கப்ல உங்களுக்கு மட்டும் கொண்டு தந்திருக்காங்க. இனி என்னையெல்லாம் கவனிக்க மாட்டாங்க போல இருக்கு. வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைய தான் கவனிப்பாங்க போல.
லூசு, அப்படியெல்லாம் இல்ல. எதுக்கு ஒரு கப்பு தந்திருக்காங்கன்னு தெரியுமா? இது கூட தெரியல, படிச்சிருக்க நீ. ஆ? ஒரு கப்ல, அதாவது நானும் நீயும் ஒண்ணுங்கிறதுக்காக தான் ஒரு கப்பு தந்திருக்காங்க. ஆளுக்கு பாதி பாதி குடிக்க சொல்லி தந்திருக்காங்க. இது கூட புரியலையாக்கும் உனக்கு?
ஓ அப்படியா? பிரில்லியன்ட்டுங்க நீங்க, என்னெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. எனக்கு இந்த அளவுக்குலாம் விவரம் இல்ல. சரி குடிங்க.
குடி குடி துளசி.
போதும், நீங்க குடிங்க.
அந்த காலத்துல உள்ளவங்க அந்த காலத்துல உள்ளவங்க தான். என்ன துளசி, என்ன எதையும் யோசிச்சுதான் செய்வாங்க.
இரவும் அல்லாத பகலும் அல்லாத பொழுதுகள் உன்னோடு கழியுமா?
தலை சுத்துனாப்புல இருக்கு, படுக்கலான்ட்டா அவங்க எல்லாரும் வாரேன்னு இருக்காங்க. படுத்தா அவ எழுப்பவும் மாட்டாங்க. அதோ வந்துட்டாங்களே, 100 ஆயுசு. ஏ சரசு, துளசி வீட்டுல இருந்து எல்லாரும் வந்திருக்காங்க, வா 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 தங்கச்சி, வாப்பா. என்ன மருமோளக்காங்களே? பூமாரிக்கு ஏதோ கிளாஸ் இருக்கு மாமா, அதான் சாயந்தரம் வருவா. அண்ணே அண்ணி எல்லாத்தையும் எங்க? அதோ உள்ள இருக்காங்க, போய் பாருங்க. போ தங்கச்சி, உள்ள போய் பாரு. அந்த பாட்டியம்மாவது கூட்டிட்டு வரலாம்ல, அவங்க வந்ததே இல்லையே நம்ம வீட்டுக்கு. இல்ல மாமா, வரணும்னு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு வாரமாவே உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரி வீடுமா தான் அலைஞ்சிட்டு இருக்கு. சளி இருமல் விடாத சளியா இருக்குது. அதான் படுத்தே தான் கிடக்காங்க. வயசும் போயிட்டு இல்ல, <laughs> அதான் எல்லாத்தையும் கேட்டேன்னு சொல்லுன்னாங்க. இன்னொரு நாள் கண்டிப்பா கூட்டிட்டு வரேன்னா. அப்படியா தம்பி? ஐயோ பாவம், வயசு காலம்ல. சரி சரி, இன்னொரு நாள் கூட்டிட்டு வாங்க என்ன. இப்போ சீசன் மோசம் தம்பி, எங்க பார்த்தாலும் மழை வெயில் காய்ச்சல் அப்படி இப்படின்ட்டு தான் இருக்கு. பாத்துக்கிடணும், நல்ல தண்ணியை சூடு பண்ணி குடிச்சுக்கிடணும். அட அத்தான் வாங்க. என்னத்தான் எப்போ வந்தீங்க? அத்தை எல்லாத்தையும் காங்கள? எல்லாரும் வந்திருக்காங்கப்பா, எல்லாரும் அடுப்பங்கரில் இருக்காங்க. தம்பிட்ட பேச்சு கொடுத்து என்ன, எனக்கு தலை சுத்தினாப்புல இருக்கு, கொஞ்சம் படுக்குதேன்.
என்ன அத்தான் அப்பதான் வந்துட்டீங்களோ? அப்பா ரொம்ப அறுத்துட்டாரோ?
சே சே, அப்படிலாம் இல்ல மாப்பிள்ள, இப்பதான் வந்தாரு, என்னன்ட்டு கேட்டாரு, அப்படிதான்.
வாங்களேன், அப்படியே ஒரு ரவுண்டு வெளியே போயிட்டு வருவோம்.
இல்ல மாப்பிள்ள இருக்கட்டு, நீங்க வேணா போயிட்டு வாங்க, நான் உட்காந்துருக்கேன்.
அட வாங்க தான், சும்மா வாங்க, அப்படியே பைக்ல ஒரு ரவுண்டு சுத்திட்டு வருவோம். ஊரை சுத்தி பார்த்தது இல்ல, வாங்க.
அடேங்கப்பா, எத்தனை விதவிதமா சமைச்சு வச்சிருக்கு. அத்தை கடையில வாங்குனீங்களா இல்ல நீங்க சமைச்சதா?
என்ன தம்பி இப்படி கேட்டுட்டிய? எல்லாம் நானே எங்க எப்படி செஞ்சது. கடையில வாங்கி உங்களுக்கு வந்து வைப்பேனா என்ன? எல்லாம் நானே காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு செய்ய ஆரம்பிச்சேன். நம்ம உங்க மாமாவும் கறியெல்லாம் வாங்கி கொடுத்துட்டாரு. ஐயோ, இம்புட்டும் நீங்களா செஞ்சீங்க தனியா? என்ன அண்ணி, நம்ம வீடு தானே, ஏதாவது ஒரு சோறும் குழம்பும் வச்சா போதாது? அது எப்படி அண்ணி, என் மகளுக்கு குடும்பம் நீங்க எல்லாம் வரீங்க, என் கைப்பட சமைச்சு தர வேணாம்? அதுவும் ஒரு குழம்பும் ஒரு கறியும் வச்சு தர முடியுமா? தீபாவளிக்கே வைக்கணும்ட்டு ஆசைதான். பிற நீங்களாம் இல்லையேன்ட்டு சிம்பிளா தான் பண்ணினேன். எல்லாரும் வாரேன்னு சொல்லி தான் தடபுடலா பண்ணியிருக்கேன். சாப்பிட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லுங்க மா தம்பி.
ஐயோ அத்தை நீங்களா பண்ணீங்க? நானும் சரவணன் மாதிரி கடையில தான் நீங்க வாங்கியிருக்கீங்களா நினைச்சேன்.
இல்லைங்க, அந்த கடையில வாங்குற பழக்கம்லாம் இல்ல. நானும் மதனும் தான். அம்மா அப்பா இல்லாட்டா ஏதாவது கடையில ஆர்டர் கொடுத்து வாங்கி சாப்பிடுவோம். இல்ல மதன் ஏதாவது சாயந்தரம் வாங்கிட்டு வருவான். அம்புட்டுதான். அம்மாக்கெல்லாம் அந்த கடையில சாப்பிடுறது பிடிக்கவே பிடிக்காது. எது செஞ்சாலும் வீட்டுல தான் <laughs> அம்மா தான் பண்ணிருக்காங்க. இந்தா துளசி, உனக்கு மொறு மொறுன்ட்டு பொரிச்சாதானே பிடிக்கும். இந்தா மதனே பொரிச்சு கொடுத்துருக்கான் போல.
பாவம் அத்தை. என்னத்த ஆளுக்கு ஒரு விதமா சமைச்சு கொடுப்பீங்க போல இருக்க.
ஆமா மாப்பிள்ள, சிக்கன்லாம் வாங்கிட்டு வந்தா துளசி மொறு மொறுன்ட்டு இருக்கணும். அந்த வெங்காயத்தையும் வச்சு சாப்பிடுவா. மதனுக்கு அப்படி இல்லை, பஞ்சு போல இருக்கணும், பிச்சாலே பஞ்சு போல இருக்கணும். அப்படிதான் அவன் சாப்பிடுவான். இவளுக்கு இப்படிதான் பொரிச்சு கொடுப்பேன். என்ன செய்ய, நமக்கு இருக்கிறது 2 பிள்ளைங்க, அதுகளுக்கு விரும்பப்பட்டதை நம்ம செஞ்சு கொடுக்கறதானே நம்ம இருக்கோம். ஆமாங்க கொழுந்தனாரே, அம்மா எல்லாம் எங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதான் செய்யும். அதுவும் இல்லாம அவனுக்கு ஒண்ணு பிடிக்கும், எனக்கு ஒண்ணு பிடிக்கும். எனக்கு பிடிக்கிறது அவனுக்கு பிடிக்காது, அவனுக்கு பிடிக்கிறது எனக்கு பிடிக்காதுன்ட்டு இல்ல, சாப்பிடுவேன் அவ்வளவுதான். அதுக்காக அம்மா பார்த்து பார்த்து தான் பண்ணுவாங்க. சிக்கன் வாங்கிட்டு வந்தாலும் அவனுக்கு சாஃப்டா பொரிச்சு வச்சிருவாங்க. ரெண்டாவது எனக்கு எண்ணெயில போட்டு நல்லா பொரிச்சு கொடுப்பாங்க. இது மதனம்மா செஞ்சா பரவாயில்லையே, சமையல்லாம் கத்துக்கிட்டானாக்கும். ஆமா, நீ கூட இருக்கையில 2 பேரும் சண்டை போட்டே இருப்பீங்க. நீ போனதுக்கு அப்புறம் தான் ரொம்ப உன்னை தேடதான். அதுவும் நீ வார இல்ல, அதான் அவனே செஞ்சான். ஆமா, பூமாரி எங்க? பூமாரி ஏன் கூட்டிட்டு வரல?
இல்லத்த, அவளை ஒரு 5:30 மணி போல கூட்டிட்டு வரணும். அவளுக்கு ஏதோ இன்னைக்கு கிளாஸ் இருக்குதான். அவங்க சாருக்கு ஏதோ கல்யாணமா, அதனால பாடம் கீடம் ஒன்றும் சரியா எடுக்கலையா. அப்ப பரிச்சை வச்சிருக்காங்கல்ல, அதான் இன்னைக்கு மத்தியானம் கூட 2 மணி நேரம் வச்சு அந்த பாடத்தை எல்லாம் முடிக்கலாம். அதான் சாயந்தரம் 5 மணி போல வானே வாரேன்னு இருக்கா. நான் போய் கூட்டிட்டு வரேன் சாயந்தரம்.
சரி சரி, சாப்பிடுங்க எல்லாரும். பேசிக்கிட்டே இருக்கேன் பாருங்க. நான் ஒருத்தி பாயசம் அடுப்புல இருக்கு, எடுத்துட்டு வர்றேன். பாவம், எதுக்கு துளசி இம்புடான பண்ணிருக்காங்க, தேயிலை போட்டு செஞ்சு. ச்சே, பாவமா இருக்குது. சரி, நானும் அடுப்பங்கல்ல என்ன ஏதுன்ட்டு பாக்கேன். சாப்பிடுங்கன்னு ஏதாவது என்ன கூப்பிடுங்க.
சாப்பிடுங்க <laughs> கொழுந்தனாரே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சூடு ஆற போகுது.
துளசிக்கு வீட்டுல என்னமா கவனிக்காக? நம்ம தான் கூட்டிட்டு போய் பெரிய குடும்பத்துல வச்சு அவளை கஷ்டப்படுத்துறோமா? ச்சே, அப்படிலாம் இருக்காது அப்படின்ட்டு அவ சொல்லுவாள. நல்லா தானே பாத்துக்கிடுவோம்னு சொல்லுதா. என்னமோ தெரியல, மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. கொஞ்ச நாள் வச்சுட்டு தனியா எப்படியும் கூட்டிட்டு போயிடணும்.
கொழுந்தனாரே இந்தாங்க சிக்கன், இது நல்லா இருக்கும் கிறிஸ்பியா, சாப்பிட்டு பாருங்க.
ஆ கொடுங்க நீ. நல்லா மொறுமொறுன்ட்டு பொரிச்சிருக்காங்க என்ன? ஞம், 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 ஞம். நல்லா இருக்க நீ, எல்லாம் அருமையா பண்ணிருக்காங்க. இந்த பெரிய பெரிய ஹோட்டல் கிட்ட எல்லாம் அப்படி போகும்போது மனம் அப்படி தூக்கும், அந்த மாதிரி நல்லா இருக்குது.
ஐயோ நீங்க ஏன் கேக்கீங்க? அம்மா சமையல் பண்ணும்போது என்ன சும்மாவே கிட்ட விடாது. கட் பண்ற செக்ஷன் மட்டும்தான் என்னோடது. சமையல் பூரா அம்மா தான். அது இந்த மசாலா ஐட்டம் பொடி இடியெல்லாம் வாங்கி போட மாட்டாங்க. எல்லாம் பட்டை கிராம்பு எல்லாம் வறுத்து பொடிச்சு அப்படிதான் யூஸ் பண்ணுவாங்க. சிலது வறுக்கலைன்ட்டா அரைச்சு பச்சைக்கு அப்படி செய்வாங்க. அப்பா நமக்கே ஏன் இப்படி செய்வாங்க, இவ்வளவு தூரம் சிரமப்படுதாங்களேன்ட்டு இருக்கும். கேட்டா அப்பதான் நல்லா இருக்கும், செஞ்சா ஒழுங்கா செய்யணும், இல்லாட்டா செய்யக்கூடாது அப்படிம்பாங்க.
அத்தைக்கு சமையல் கிங்குன்னு பட்டம் கொடுத்துட வேண்டியதுதான். பட்டம் கொடுக்கறதுதான் இருக்கட்டுனே, இப்படி அழகா டேஸ்டா சமையல் பண்ண கைக்கு ஒரு மோதிரம் செஞ்சு போட வேண்டியதுதான். என்னன்னு என்ன சொல்லுது? ஆமா சரவணா, இப்ப சொன்னீங்க அதான் சரி. ஒரு மோதிரம் செஞ்சு இனி அத்தை வரும்போது நம்ம கையில போட்டுருவோம் என்ன?